வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இப்போ கோயம்புத்தூர் வந்த பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு அண்ணாமலை வந்து அந்த கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால மட்டுமா, இல்லை அவர் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காரு, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் அப்படின்ட்டு மோடி சைடில் நினச்சி அவரை ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணாங்களா? ஏன்னா அயன்மேன் நிகழ்வுக்கும் மோடி வந்து மெனக்கெட்டு பாராட்டி இருந்தார். ஸோ அதனால கம்பைன் பண்ணி கேட்குறேன்.
தமிழக பாஜக ஒரு அணி அமைச்சு பதினெட்டு விழுக்காடு வாக்கெடுத்ததுல அண்ணாமலை ஹீரோவா நிற்கிறார். நான் ஓபிஎஸோட கான்ட்ரிபியூஷனை மறுக்கல, டிடிவியோட கான்ட்ரிபியூஷனை மறுக்கல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அண்ணாமலையை அந்த அளவுக்கு ஹீரோவா குளோரிஃபை பண்ணாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். டாக்டர் ஐயா வந்து விக்கிரவாண்டியில் என்டிஏ கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய உரிமையை அண்ணாமலைகிட்ட கொடுத்தாரு. என்டிஏ கேண்டிடேட்டை வந்து அண்ணாமலை அன்புமணிங்கிறவரை அனௌன்ஸ் பண்ணார். எல்லா தலைவர்களும் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் எல்லாரும் அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அண்ணாமலை ஒரு ஸ்டாரா ஹீரோவா நின்று தான் அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்கெடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து நாம் இதை எழுபத்தொன்னோட ஒப்பிட்டா இந்திரா காந்தி பிரதமர்னு எடுத்த ஐம்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு ஹீரோ, முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு ஹீரோ. எம்ஜிஆர் முப்பது புள்ளி மூணு விழுக்காடு வாக்கெடுத்தார், கலைஞர் இருபத்தி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்கெடுத்தார். இன்னைக்கு இந்த பதினெட்டு சதவீத வாக்குக்குள்ள கான்ட்ரிபியூட் பண்ணவங்க பலரும் இருக்கிறாங்க. ஓபிஎஸ், டிடிவி, அன்புமணி, ராமதாஸ் பலரும் இருக்கிறாங்க. ஆனால் மூன்றாவது இடத்துக்கு பாஜக தள்ளின நயினார் நாகேந்திரன், டாக்டர் தமிழிசை, மதுரை சீனிவாசன், எல் முருகன், இப்படி ப பலரும் இருக்கிறாங்க. யாரையும் விட விரும்பல. மத்திய சென்னையில் வந்த அந்த தம்பி, பலரும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் இடையில இவங்க ஒரு ஹீரோவாக இருக்கிறது அண்ணாமலை தான். அவரை ஒரு செக்யூரிட்டி கொடுத்து எல்லாமே பண்ணி அவரை ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணது என்டிஏ பாஜக. அவர் ஹீரோவாக நிற்கிறாரு. அவர் ஒரு முடிவெடுத்தாருன்னா அது என்டிஏ வாக்கில் பெருமளவு பாதிக்குங்கிறது மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், நட்டாவுக்கு தெரியும், சந்தோஷுக்கு தெரியும். நம்மளும் இந்த கருத்தை தான் மோடி நலன் கருதி இருபத்தொம்போதுல பாஜகவின் நலன் கருதி டெல்லிக்கு சொல்லியிருக்கோம். அதை அவங்க ஏற்றுக்கிறாங்கிறது தான் அவருடைய நடவடிக்கைகள் எனக்கு தெரியுது. கங்கை கொண்ட சோழபுரம் தூத்துக்குடியை விட அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கதா தான் நான் பார்க்குறேன்.
அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் எதுவும் இந்த மோதல் போக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கா? ஏன்னா அங்கே மற்ற தலைவர்கள்லாம் ஒரு பக்கத்துலையும் அண்ணாமலை தனியாக நின்ன மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. இன்னொரு ஒரு விஷயம், இப்போ மெட்ரோ விஷயத்தை வச்சு டிஎம்கே சைட்லேருந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, மெட்ரோக்கு அனுமதி தரலன்ட்டு. அதுக்கு எதிராக பாஜக தலைவர்கள் எல்லாரும் மறுப்பு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அதிகாரப்பூர்வ பிஜேபி பக்கத்தில் எஸ்ஜி சூர்யா, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரனோட விளக்கங்கள்லாம் ரீட்வீட் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அண்ணாமலையோட விளக்கம் ரீட்வீட் செய்யப்படலை. அவரை வந்து கட்சியில் ஓரங்கட்டுறது தொடர்ந்து இருக்குதா?
காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போது மூதறிஞர் ராஜாஜி வந்து காமராஜருக்கு அழைப்பே கொடுக்கல.
லேட்டாக தான் காமராஜ் போனார். காந்திக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தக்கு தான் போனார். காந்திக்கு கோபம் வந்துட்டு, கோபம் வந்த காந்தி வந்து தலைநகர் போயிட்டு ஒரு கிளிக், ஒரு சின்ன குழு ராஜாஜிக்கு எதிராக இருக்குன்னு சொன்னார். வரதராஜ நாயுடு சொல்லிட்டார், என்னையா குழுங்கிற, யாரு குழு, கட்சியே அவர் தான், வாழ்க்கையை தியாகம் பண்ணி கட்சிக்காக நிற்கிறான், அவன் தான் கட்சி, அவன் நீ வந்து குழுன்னு சொல்றீங்களா, இந்த மாதிரி சொல்றது தவறுன்னு வரதராஜ நாயுடு மகாத்மாவை அந்த இடத்துல காந்தி வந்து மகாத்மா செயல்பட்டாரா என்ன ஆத்மாவா செயல்பட்டாராங்கிறது வேற விஷயம். மகாத்மாவே எதிர்த்து வரதராஜ நாயுடு எழுதினாரு. உண்மையை உணர்ந்த மகாத்மா வந்து, நான் காமராஜ் தான் இங்கே காங்கிரஸ், நான் தெரியாம தலையிட்டுட்டேன், என்ன ஒரு விஷயத்துல தலையிட மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டார். காரணம் உண்மை நிலைமை அதுதான், காமராஜ் தான் இங்கே காங்கிரஸ். அதே மாதிரி அண்ணாமலைக்கு அதிகாரம் காமராஜ் இருந்த மாதிரி பிரமுகர்கள் இல்லை, வாண்டையாறு, மூப்பனாறு, தென்கொண்டாறு, சாப்பிளாறு, அருணாச்சல அருணாச்சலம் பிள்ளை, அந்த மாதிரி ஆதரவு வளையம்ங்கிறது இல்லை அண்ணாமலைக்கு. பட் தொண்டர்கள் மத்தியில் இன்னைக்கு பாஜகன்னா அண்ணாமலை தான். அதே மாதிரி நீங்கள் சொல்லணும்னா மூப்பனார் மூப்பனார் அன்னைக்கு வந்து ரா ராஜீவ்காந்தி மூப்பனாரை வீழ்த்த நினைக்கும் போது பீட்டர் அல்போன்ஸு எல்லா எம்எல்ஏக்களுக்கு கையெழுத்தையும் வாங்கி எதிர்கட்சி தலைவராக மூப்பனார் ஆக்குனார். மூப்பனாரை மீறி அரசியல் பண்ணால் அது சிக்கலாகும், ஆல் இண்டியாவிலே சிக்கலாகும்னு ராஜீவ்காந்தி உங்கள் ஆதரவாளர் எல்லாத்துக்குமே சீட்டுனாப்புல மூப்பனாரை மீறி இங்கே ஜெயிக்க முடியாதுன்னு நடராஜன் ஜெயலலிதா அம்மையாரை லஸ் அவென்யூல உள்ள மூப்பனாரை அந்த கூட்டணிக்காக பலமுறை சந்திக்க வச்சாரு. அதே மாதிரி அண்ணாமலை இங்கே பெரிய சக்தி, மோடிக்கும் அது தெரியும், அதனால தான் மோடி தட்டி கொடுத்தாரு. மோடிக்கும் ஒரு வேல்யூ அடிஷன். ஸோ அண்ணாமலைக்கு வந்து மோடிக்கிட்ட ஒரு வேல்யூ இருக்குது. நாங்கள் இந்த வேல்யூ இருக்கிறது தான் இருபத்தொம்போதுல நமக்கு நல்லது. மேலும் எங்களுக்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, நாங்களும் ஒரு ப்ரொப்போசலை கொடுத்துருக்கோம். எடப்பாடி தலைமையில் முப்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டு தாண்டாது, ஸ்டாலின் நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருப்பார், பத்து விழுக்காடு டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ இதை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா அண்ணாமலையை பயன்படுத்தி சில வியூகங்களை நம்ம அறுபத்தேழில் முதலறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தையும் பண்ண மாதிரி சில வியூகங்களை பண்ணணும். அதற்கு உள்ள வழிமுறைகளை துணை ஜனாதிபதி மூலமாக கன்வின்ஸ் பண்ண வேண்டியவங்களை நீங்கள் கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்குங்கிற ஒரு கருத்தையை நம்ம சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம், இந்த நாட்கள் இருக்குது, யார் யார் எந்த பக்கம் என்னென்ன இது வருது, யார் யாரோட நோக்கங்கள் வெல்லுதுங்கிறத நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம நோக்கம் வென்றது, இப்பவும் நம்ம நோக்கத்தில் நாம் பயணிக்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அண்ணாமலை வந்து தொண்டர்களை நிறைய சம்பாதிச்சிருக்காரு, மற்ற எந்த பாஜக தலைவர்களுக்கும் அந்த செல்வாக்கு இல்லைன்னு சொல்றீங்க. இவ்வளவு தொண்டர்களை சம்பாதிக்க தெரிஞ்ச அண்ணாமலை ஏன் அவருக்கு ஈக்குவலான தலைவர்கள் கிட்ட ஒரு பகை அதிகமா வளர்த்துட்டாரா? அந்த இடத்துல அவர் தவறிட்டாரா? அதை நீங்க எப்படி?
அது காமராஜ் வந்து கட்சியை தன் கண்ட்ரோலில் வச்சிருந்தாரு. தனக்கு எதிரானவங்களெல்லாம் அவர் வந்து டிஎஸ் ஆதிமூல நாடார்னாலும் சரி, தையல் பாக ஆயத்தன் கான்ஸ்டியூஷன் கமிட்டி மெம்பராக கண்டெஸ்ட் பண்ணி வந்தவர், நாமினேட்டடில் கண்டெஸ்ட் பண்ணி வந்தவர்.
அவர் அவரெல்லாம் கட்சியை விட்டு அழுத்தம் கொடுத்து வெளியே தள்ளி கட்சியை ஃபுல்லாக கைப்பற்றி வச்சிருந்தார் காமராஜ். உண்மை அது. நாடிமுத்து பிள்ளைனாலும் சரி, வல்லத்தரசுனாலும் சரி, நம்ம மதிப்புக்குரிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னாலும் சரி, செங்கல் ரெட்டியார்னாலும் சரி, அண்ணாமலை உடையார்னாலும் சரி, மாணிக்காம்பாலம்னாலும் சரி, அவர் வந்து ராஜாஜி ஆதரவாக கூட போவாங்கன்னு சொல்லக்கூடிய ஆளுங்களெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுத்து ஃபுல் டைமாக பார்ட்டியில் இருந்து கட்சி ஒரு ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் அவர் கையிலங்கிற அளவில் வச்சுருந்தார். அது ஒரு ஆளுங்கட்சியாட்டும் அதிகார பலமுள்ள கட்சியாட்டும் இருந்தது. ஸோ அது இயல்பாக இருந்தது. அதே மாதிரி ஐயா மூப்பனார் வந்து ஒரு பெரிய டீமோட கொண்டு வந்து ஒன்றுமில்லாத காங்கிரஸுக்கு பதினேழரை சதவீத வாக்கை வாங்கி கொடுத்து அதில் செல்லப்பாண்டியனாலும் சரி, ம மகாதேவன் பிள்ளை அண்ணாச்சினாலும் சரி, அவர் பழனியாண்டினாலும் சரி, சிவாஜி கணேசன்னாலும் சரி, என்எஸ்சி சித்தன்னாலும் சரி, தனுஷ்கோடி ஆதித்தன்னாலும் சரி, தென் அடைக்கல் ராஜனாலும் சரி, அரக்கோணம் வேலு முதலியார்னாலும் சரி, பல ஆதரவாளர்களை தனக்கு தன்வசம் வச்சு ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தார். அண்ணாமலை வந்ததே ஒரு யங் ஹீரோ, மாற்றத்துக்கானங்கிற லெவலில் தான் வந்தார். மாற்றத்துக்காக வாக்களித்த தொண்டர்கள் அண்ணாமலை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கூட்டணி வேணும்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணாமலை ஏற்றுக்கல. இங்கே இங்கே சிக்கலே இதுதான். மாற்றத்துக்காக வாக்களித்த தொண்டர்கள் அண்ணாமலை ஏற்றுக்கிறாங்க, கூட்டணி வேணுங்கிற தலைவர்கள் வந்து நம்ம பிழப்பில் மண்ணை போட மண்ணள்ளி போட வந்துட்டானேன்னு பார்க்குறாங்க. இது யதார்த்த உண்மை, இது இப்படித்தான் இருக்கும். அது வந்து ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி நம்பர் ஒன் கட்சியாக இருந்த கட்சிங்கும் போது காமராஜருக்கும் மூப்பனாருக்கும் சாத்தியமாச்சு ஆதரவாளர்களை கையில் எடுக்கிறதுக்கு, அதிகாரத்தை தன் தனக்கு வேண்டியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு. ராஜகோபாலன் ஒரு பிராமணர், அவருக்கு தான் ராஜ்யசபா கொடுப்பாரு. இவரோட நாமினியா அகில இந்திய காங்கிரஸ் செயலாளராட்டு பொலிட்டிக்கல் அட்வைசரும் கூட நாமினியா காமராஜ் வந்து நியமிச்சு வச்சிருந்தார். அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்த பிறகு அவரோட துணைவியார் சுசிலா ராஜகோபாலன்கிற ஐயங்காரன் தான் நினைக்கிறேன், அவங்களுக்கும் கூட ராஜ்யசபா கொடுத்தாருங்கும் போது அந்த அதிகார பலமுக்க உள்ள கட்சியில அது சாத்தியமா இருந்தது. இது தமிழ்நாட்டுக்குள்ள அதிகாரத்துல வராத கட்சி. மாற்றங்கிற அடிப்படையில் அண்ணாமலை பின்னாடி தொண்டர்கள் நிற்கிறாங்க. கூட்டணி இருந்தால் தான் எம்எல்ஏ ஆக முடியுங்கிற எண்ணத்துல எஸ் ஜே சூர்யா சின்ன தம்பி, அவன் நான் தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்றேன். காந்தி அண்ணனே பேசணும் பிறகு எஸ் ஜே சூர்யா நினைக்கிறதுல என்ன இருக்குது, தமிழிசை அம்மையார் என்ன இருக்கிறதுல என்ன நினைக்கிறது, நயினார் இருக்கிறதுல என்ன நினைக்க தான் சொல்றேன். அவங்க வந்து கூட்டணிங்கிற புள்ளிக்குள்ளதான் தலைவர்கள் நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தனிச்சு நின்னா எம்எல்ஏ ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக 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 குறைவு. எடப்பாடி கூட்டணியோட இருந்தான்னா அந்த வாய்ப்புகள் வந்து சற்று அதிகம். அதைத்தான் மிகவும் அதிகமான ஒரு வாய்ப்பை வந்து மோடி மூலமாக, எங்கள் நாலேஜ் ஒர்க் மூலமாக, அண்ணாமலை மூலமாக அதற்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரீசெண்டாக அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, டிடிவி ஓபிஎஸ் கூட்டணியை விட்டு போயிட்டது வருத்தம் அளிக்குதான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஆறு மாதம் டைம் இருக்குது, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பஞ்சபாண்டவர்கள் மாதிரி அணி அமைச்சு பீகாரில் வெற்றி பெற்ற மாதிரி இங்கேயும் பஞ்சபாண்டவர்கள் மாதிரி அணி அமைப்போன்ட்டு டிடிவி ஓபிஎஸ்ஸை உள்ள இன்க்ளூட் பண்ணுற ஆங்கிள்லேயே அவர் பேசுகிறாரு. இன்னமுமே அண்ணாமலைக்கு அந்த விருப்பம் இருக்கா, டிடிவி ஓபிஎஸ்ஸை கூட்டணிக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம்?
ஒன் டு ஒன் வந்தாதான் இந்த அணியை தோக்கடிக்க முடியுங்கிறது, திமுக அணியை தோக்கடிக்க முடியுங்கிறது அண்ணாமலை கருதுறாரு. என் கருத்து ஒன் டு ஒன் வந்தாதான் டஃப் ஃபைட்டே கொடுக்க முடியும்னு நான் கருதுறேன். இதில் ஓபிஎஸ் டிடிவி இல்லாத பிஜேபி எடப்பாடியை தலைமை ஏற்றா மற்ற பாமக வருமா வராதாங்கிறது கேள்விக்குறி. எல்லாம் வந்தாலும் முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கை தாண்ட முடியாது. குறிச்சு வச்சுடுங்க தம்பி, முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கை தாண்ட முடியாது. பீகார்ல எப்படி பெற்றாங்கன்னா பார்லிமெண்ட்ல எடுத்த ஓட்டை தான் அங்கே பெற்றிருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்கு பிறகு பீகார்ல பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் காங்கிரஸ் தேஜஸ்வி வந்து அவங்களுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. காங்கிரஸுக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு கொஞ்சம் இவர் பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு போயிட்டு, காங்கிரஸ் தேஜஸ்வி வந்த முஸ்லீம் ஓட்டுகள் கொஞ்சம் மஜ்லிஸ் அவர் ஓவைசிக்கு போயிட்டு, கொஞ்சம் தலித் ஓட்டு கான்ஸ்டியூஷனை காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி வந்த தலித் ஓட்டு கொஞ்சம் அங்கே போச்சு. என்றாலும் அவங்களும் ஒரு ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கு தான் குறைவு. அவங்க பலத்துக்குரிய ஓட்டை அவங்களும் எடுத்துட்டாங்க. தோத்தாலும் கூட இவங்களும் பலத்துக்குரிய ஓட்டை எடுத்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு ஸ்டாலின் வந்து பீகார் மாடலில் பார்த்தா ஆளுங்கட்சி வெற்றி பெற்ற அணி, அவங்க பலத்துக்குரிய ஓட்டை அவர் எடுத்துருவாருன்னு தான் நம்ம கணக்கிடணும். என்னோட கணக்கு நாற்பத்தஞ்சு தாண்ட மாட்டாருங்கிறது தான் பிஎம்ஓக்கு எண்ணம், மோடிக்கு எண்ணம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஎம்ஓக்கு எண்ணம், மோடிக்கு எண்ணம். நாற்பத்தஞ்சு விழுக்காட ஸ்டாலின் குறைய மாட்டார். அப்போ நாற்பத்தஞ்சு ஒரு பெஞ்ச் மார்க் அந்த லெவலில் தான் அவர் இருப்பார். மினிமம் நாற்பத்தஞ்சு அவருக்கு வந்துடும். நாற்பத்தேழு வந்திருக்காரா, நாற்பத்தஞ்சு வந்துடும். அதுதான் மோடிக்கும் ஸ்டாலின் அவர்களை பற்றிய எண்ணம். கடந்த கால வரலாறும் பல தரவுகளும் அதுதான் சொல்லுது. அதுவும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது பத்தொன்பதுல ராகுலை முன்னிறுத்தி எடுத்தாங்க. அதில் ஒரு ஏழு சதவீத வாக்கு அதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் அடி வாங்கிச்சு. ஐயா பாரிவேந்தர் மட்டும்தான் விலகி போயிருந்தார். ஏழு சதவீத வாக்கு அடி வாங்கியிருந்து இன்னைக்கு வந்து அந்த ப மக்களவைத் தேர்தலை தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்றுறோம்னு ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் எடுத்தாங்க. ஸோ ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்ததுங்கிறதும், தாரையை கத்பட்டுக்கு விஜய் வசந்ததோட சட்டமன்றத்தில் அதிக வாக்கு அதிகங்கிறதும் வாக்கு அதிகங்கிறதும் ஏற்கனவே அவருக்குள்ள வன்னியர் எதிர்ப்பை வந்து மக்களவையிலே சந்திச்சுட்டாரு ஸ்டாலின். இப்போ அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அந்தியூர் சிவாவை கேண்டிடேட்டாக போடுறது, பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அனைத்து சமூகங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வன்னியரை அமைச்சராக போடுறது, படையாச்சி சிலைக்கு மாலை அணிவிக்கிறது போன்ற ப்ரோ வன்னியர் நிகழ்வுகளை அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. கொங்கு மண்டலத்தில் இருபத்தொன்னை விட அஞ்சு விழுக்காடு வாக்குகள் செந்தில் பாலாஜி தன்னோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியால் கொண்டு வந்துட்டாரு. இங்கே வந்து அஞ்சு விழுக்காடு வன்னியர் மண்டலத்தில் வாக்கு குறைஞ்சிருக்குது. இதெல்லாம் நாம் வச்சு பார்க்கும்போது ஏன் சொல்லப்போனால் நவாஸ்கனிக்கு வாக்கு அதிகம். நவாஸ்கனி இஸ்லாமியர் தான். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்ற அமைச்சர் ஆயிடுவார்னு ஒரு ஜாதிய ஒரு எதிர்மறை போலரைசேஷன். இப்போ பீகார்லாம் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, இதுதான் ரியாலிட்டி. பன்னீர்செல்வம் அவரு அமைதியான, அவரு நல்ல மனிதர் தான், அவரு நல்ல ஆளுன்னு தான் கோனார்லாம் சொல்றான். ஆனால் என்ன சொல்றான், பன்னீர் ஜெயித்துட்டாருன்னா இங்கே இருக்கவனுக்கு ஆட்டம் தா தாழாதுங்கிற கருத்தையும் சொல்றாப்புல. அப்போ அந்த அந்த சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி அனிதா ராதாகிருஷ்ணன் பாரதராஸ் பாட்டெல்லாம் சொல்லி இனி ஒரு துலுக்கர் நம் தோழர்னு அவர் வந்து திருநெல்வேலி பொறுப்பாளர் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணுறாங்க, கனிமொழி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, கண்ணப்பா அதை ஸ்டெப்பாக எடுத்து சொல்லும்போது அங்கேயும் ஒரு மூணு விழுக்காடு ஓட்டு நவாஸ்கனி பாய்க்கு ஏறி போச்சுன்னா அது உள்ளுக்குள்ள ஒரு மக்களவை தேர்தல் நடந்த மாதிரிலாம் நடக்கலை, லோக்கல் ஃபேக்டரில் தான் அது நடந்திருக்குது. இது வேணா மக்களவை தேர்தல் மாதிரி நடந்துன்னு சொல்லலாம். கன்னியாகுமரி விஜய் வந்து மைக் படத்தை போட்டு என் தம்பி என்னதான் ஆதரிக்கிறாருன்னு சீமான் சொன்ன பிறகும் சீமானுக்கு அங்கே ஓட்டு குறைஞ்சதுன்னா கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து முழுக்க காங்கிரஸ் பக்கம் கன்சால்டேட் ஆயிட்டாங்க. இப்படி என்னோட ஆய்வில் வன்னியர்கள் எப்படி வாக்களிச்சாங்க, வன்னியர்கள் மத்தியில் ஆன்டி ஸ்டாலின் இருக்குது, மற்ற மற்ற சமூகங்கள் எப்படி வாக்களிச்சாங்கன்னு எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது தெளிவாக அது ஒரு சட்டமன்ற பேட்டர்னில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்திருக்குது. இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் பேட்டர்ன், இது சட்டமன்ற பேட்டர்னில் தான் நடந்திருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் என் கையில் இருக்குது. தெளிவான ஆதாரம் முப்பத்தெட்டு விழுக்காடு அதிமுக ரெட்டையில் சேலத்தில் எடுக்கும்போது அது திருநெல்வேலியில் எட்டு தான் எடுக்குதுன்னு சொன்னால் அது பத்து புள்ளி அஞ்சும் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் காலி பண்ணிட்டாருங்கிற அந்த உணர்வும் தான் காரணமே தவிர இதில் பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் மேலே மூணு நாடார் தொகுதிகளுக்குள்ள நான் எடப்பாடி டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சொல்லி அதை செய்தேன். அதுக்கான நுணுக்கங்கள் இன்னும் தேவைப்பட்டா சீட் ஷேரிங் சரியாக வரலன்னா முடி இவர் ஏமாத்துவாருங்கிற எண்ணம் இருந்ததுன்னா இருபத்தி ஆறுலேயே நான் களத்துக்குள்ளே இறங்குவேன். இன்னும் முடிவெடுக்கலை. அதனால தான் அதில் உள்ள என்ன நுணுக்கத்தில் அடிச்சேங்கிறத நான் வெளிப்படையாக நான் சொல்லலை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் இருந்துன்னு சொன்னால் ஸ்டாலின் வந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக பிரகாசமாக தான் இருக்குது. ஸோ ஸ்டாலின் அணி, ஸ்டாலின் இல்லை, ஸ்டாலின் அணி நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவாங்க. ஸோ இதை முறியடிக்கணும்னா ஒரு ஒன் டு ஒன் தான் கொண்டு வரணும். அதற்கான சில முயற்சிகள் பிஎம்ஓக்கிட்டே இருக்குது, அண்ணாமலைக்கிட்டே இருக்குது. அது எடப்பாடியை முன்னிறுத்தியும் தோக்கடிக்க முடியாது, முப்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுக்கு மேலே வராது. எடப்பாடி இல்லாமலும் தோக்கடிக்க முடியாதுங்கிற ஒரு இடியாப்ப சிக்கலில் தான் இருக்குது. நயினார் அவருக்கு விஷ்ஃபுல் திங்கிங்க சொல்றார், அது தப்பு இல்லை. யதார்த்த நிலைமை இதுதாங்கிறது பிஎம்ஓவுக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி கார்த்திக்.